தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் பூஜை அறை இருக்கலாமா? மேற்க பார்த்த வீடு, west facing is the best facing. அப்போ இது வந்து மேற்க பார்த்த வீட்டிற்கு நீங்கள் வந்து வாயு மூலையில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது போர்ட்டிக்கோன்னு வச்சுக்கோ, படியை கூட இங்கே போட்டுக்கிறோம். இது கன்னி மூலையில் ஒரு bedroom, அப்புறம் kitchen இங்கே போட்டிருக்கிறீங்க. இது அப்படியே இருக்கட்டும், இது அப்படியே இழுத்துடுறீங்க. தலைவாசல் மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயுவில் இருக்கும். நல்லா தாருங்க. மேற்கு வடக்கு வடமேற்கு, இது கிழக்கு வடக்கு வடகிழக்கு பூஜா. தலைவாசலுக்கு நேர் எதிர்புறத்தில் தேவைன்னாக்கா கொஞ்சம் வாசல் விட்டு இப்படி ஜன்னல் வச்சுக்கலாம், நிலம் வச்சுக்கலாம், பூஜை இருக்கலாம். மேற்க பார்த்த வீட்டிற்கு ஈசான மூலைங்கிறது இங்கே வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. வடமேற்குக்கு உண்டான கிரகம் யாருன்னா சந்திரன். வடகிழக்கு மூலைக்கு உண்டானவர் யாருன்னா குரு பகவான். கடகத்தில் சந்திரன் ஆட்சி, அதே இடத்துல குரு உச்சம் பெறார். அதனால இதுக்கு நேரா இருக்கலாம். இந்த அமைப்பு எதுக்கு பொருந்தும்னா மேற்க பார்த்த வீட்டிற்கு பொருந்தும். இதே கிழக்க பார்த்த வீட்டிற்கு பொருந்தாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.